ॐ शुक्लां वरदरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरः गुरुसाक्षात् परब्रह्मा तस्मै श्रीगुरवे नमः। गुरवे सर्वलोकानां भिषजे भवरोगिणां निधये सर्वविद्यानां दक्षिणामूर्तये नमः। ॐ
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் திருமதி சுபாஷினி சுந்தர். ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தின் மகிமையும் அதை உரைப்பதால் வரக்கூடிய பலன்களையும் அறியவிருக்கிறோம்.
सिन्दूरारुणविग्रहां त्रिनयनां माणिक्यमौलिस्फुरत् तारानायकशेखरां स्मितमुखीम् आपीनवक्षोरुहां पाणिभ्यामणिपूर्णरत्नचषकं रक्तोद्भलं बिभ्रतीं सौम्यां रत्नकटस्थरक्तचरणां ध्यायेत् परामम्बिकाम्।
வேதவியாசரை நம்ம எல்லாருக்குமே தெரியும். பதினெட்டு புராணங்களை இயற்றிய வேதவியாசர், அதுல பிரம்மாண்ட புராணம் அப்படிங்கிறது ஒரு புராணம். அந்த பிரம்மாண்ட புராணத்துல லலிதோபாக்கியானம் அப்படிங்கிற அந்த கண்டத்துல வரக்கூடிய நடுநாயகமாக விளங்கக்கூடிய ஒரு பொக்கிஷமாக திகழ்வது இந்த ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம். மந்திர சாரத்தின் சாரமாக இருப்பது இது. ஒரு முறை அகத்திய முனிவர் ஹயக்ரீவர் கிட்ட வந்து கேட்கிறார், லலிதாம்பிகையோட பெருமைகளை சொல்ல சொல்லி கேட்கிறார். அப்ப ஹயக்ரீவர் சொல்ற மாதிரி அமைந்தது இந்த புராணத்தில் லலிதாம்பாளோட பெருமை, அவள் அவதாரம், பட்டாபிஷேகம் மற்றும் இந்த லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம், இது எல்லாத்தையும் வந்து ஹயக்ரீவர் சொல்றாப்புல வந்து அமைஞ்சிருக்கு.
अरुणां करुणातरङ्गिताक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापा अणिमादिभिरावृतां मयूखैः अहमित्येव विभावये भवानी।
ஆயிரம் அப்படிங்கிறது தான் வந்து சஹஸ்ரம் அப்படின்னா ஆயிரம், நாமம் அப்படின்னா பெயர். லலிதாம்பிகையோட ஆயிரம் திருநாமங்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆதிசங்கரருக்கு ரெண்டு தோ சோஸ்திரங்கள் ரொம்ப மிகவும் பிரியமானது, ரொம்ப விருப்பமுடையது அவருக்கு. அதுல ஒன்று வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம், மற்றொன்று லலிதா சஹஸ்ரநாமம்.
ध्यायेत् पद्मासनस्तां विकसितवदनां पद्मपत्रायदाक्षीं हेमाभां पीतवस्त्रां करकलितलसद्धेम पद्मां वराङ्गीम्।
ஒரு பெண்ணுக்குரிய குணம் என்ன அப்படின்னாக்கா, தாய்மை பொங்க கருணையை வெளிப்படுத்தி தன் குழந்தைகள் மேல் அன்பு காட்டுவது. இந்த பூலோகத்துல பிறந்த பெண்களுக்கே இந்த கருணை எண்ணமாகட்டும் இல்ல தாய்மை குணமாகட்டும் அதிகரித்து இருக்கும் பொழுது, இந்த உலகத்தையே சிருஷ்டி பண்ண தாய் லலிதாம்பாள், அவளுடைய கருணையை பத்தி சொல்லவா வேணும்? பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே அப்படின்னு அபிராமி பட்டர் தன்னுடைய அபிராமி அந்தாதியில சொல்ற மாதிரி, இவளே சிருஷ்டிக்கும் ஸ்திதிக்கும் சம்ஹாரத்திற்கும் காரணமாக இருப்பவள். லலிதா சஹஸ்ரநாமத்திலே வருது, சிருஷ்டிகர்த்தி பிரம்ம ரூபா கோப்திரி கோவிந்த ரூபிணி சம்ஹாரிணி ருத்ர ரூபா திரோதான கரீஸ்வரி
सर्वालङ्कारयुक्तां सततमभयतां भक्तनम्रां भवानीं श्रीविद्यां शान्तमूर्तिं सकलसुरनुतां सर्वसम्पत्प्रदात्रीं सकुङ्कुमविलेपनां मणिकचुम्बीकस्तूरिकां समन्तहसितेक्षणां सशरचापपाशाङ्कुशाम् अशेषजनमोहिनीं मरुणमाल्यभूषाम्बरां जपाकुसुमभासुरां जपविधौ स्मरेदम्बिकाम्।
அப்படின்னு அவளுடைய நாமத்துல வருது. அப்படி பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் பின் ருத்ரனாகவும் இருப்பவள் இவளே அப்படின்னு வந்து சொல்றார். நம்ம ஆத்து குழந்தைகள் எல்லாருமே வந்து ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா நேரா அப்பாட்ட போய் சொல்றது இல்ல. எல்லா குழந்தைகளும் வந்து முதல்ல தாய்கிட்ட சொல்லி தாய் மூலமாக தந்தை கிட்ட போனாதான் அந்த காரியம் அவர்களுக்கு எளிதாக அமையும். ஒரு வீட்லயே இந்த மாதிரி அப்படின்னா இறைவனை அடையணும் அப்படின்னா அந்த உயர்ந்த வீடு பேரு நமக்கு வேணும் அப்படின்னாக்கா அது வந்து இறைவன்ட்ட டைரக்டா போனா கிடைக்காது. அம்பாள் மூலமாகத்தான் அணுக வேண்டும், அவள் மூலமாகத்தான் அது வந்து நமக்கு கைகூடும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு வந்து மாணிக்க வாசகர் திருவாசகத்துல சொல்றார். அருள்ங்கிறது அம்பாள், அவளுடைய அருள் இருந்தாதான் அவனை வழிபட முடியும். அதாவது இறைவனை அணுகணும் அப்படின்னாலே அம்பாளோட அனுகிரகம் இருக்கணும். அவளுடைய கடைக்கண் பட்டால்தான் நம்மளுடைய பல கோடி ஜென்மாக்கள்ல செய்த அந்த வினைகள் எல்லாம் வந்து பொசுங்கிவிடும். அவளுடைய கடைக்கண் பார்வை நம் மீது பட வேண்டுமானால் அதற்கு ஞானிகள் பெரியவர்கள் ஒரு ரெண்டு சுலபமான வழியை சொல்லியிருக்கா. ஒன்று, அவள் நாமத்தை பாராயணம் செய்வது. மற்றொன்று, அவளை சரணடைவது. இந்த கலியுகத்தோட தர்மமும் அதே தான், நாமஸ்மரண தான் அதோட தர்மமே. நாம பாராயண பிரீத்தாயை நமக அப்படின்னு ஒரு நாமம், திருநாமம் அம்பாளுக்கு. அதாவது தன்னுடைய நாமத்தை பாராயணத்தை செய்வதால் மகிழ்ச்சி அடைபவள் அப்படின்னு பொருள்.
ॐ ऐं ह्रीं श्रीं ॐ श्रीमाता श्रीमहाराज्ञी श्रीमत्सिंहासनेश्वरी चिदग्निकुण्डसम्भूता देवकार्यसमुद्यता उद्यद्भानुसहस्राभा चतुर्बाहुसमन्विता रागस्वरूपपाषाढ्या क्रोधाकाराङ्कुशोज्ज्वला मनोरूपेक्षुकोदण्डा मज्जमन्त्रात्रसायका निजारुणप्रभापूरमज्जद्ब्रह्माण्डमण्डला चम्पकाशोकपुन्नागसौगन्धिकलसत्कचा गुरुविन्दमणिश्रेणी कनत्कोटीरमण्डिता अष्टमी चन्द्रविभ्राजतളിकस्थलशोभिता मुखचन्द्रकलङ्काभमृगनाभिविशेषका वदनस्मरमाङ्गल्यगृहतोरणचिल्लिका वक्त्रलक्ष्मी परिवाह चलन्मीनाबलोचना नवचम्बकपुष्पापनासा दण्डविराजिता ताराकान्तितिरस्कारि नासाभरणभासुरा कदम्बमञ्जरी क्लुप्तकर्णपूरमनोहरा ताटङ्गयुगळीभूततपनोडुपमण्डला।
நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு ஆண் குழந்தையா இருந்தா விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலேருந்து பேர் வைப்பது வழக்கம். பெண் குழந்தையாக இருந்தால் லலிதா சஹஸ்ரநாமத்தை எடுத்து பேர் வைப்பது வழக்கம். இது வந்து காலங்காலமா வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு ப்ரொசீஜர். பல பாவங்கள் செய்த அஜாமிளன் தன்னுடைய மகனுக்கு, கடைசி மகனுக்கு நாராயணன்னு பேர் வச்சான். இறக்கும் தருவாயில் யமதூதர்களை கண்டு பயந்து தன்னுடைய மகனை நாராயணான்னு கூப்பிட்டான். ஆனா மகன் வரல. அந்த வைகுண்டபதியான நாராயணன் தன்னுடைய விஷ்ணு தூதர்களை அனுப்பிச்சு அவனை வந்து வைகுண்டத்துக்கு வந்து கூட்டின்னு போனார். அப்பேற்பட்ட அந்த உயர்ந்த பதவியை கொடுக்கக்கூடியது இந்த நாமஸ்மரணை. அதனாலதான் இல்லங்கள் தோறும் தினமும் இறைவன் இறைவி நாமம் ஒலிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே குழந்தைகளுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலையும் லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் பேர் எடுத்து வைக்கிறது வழக்கம்.
पद्मरागशिलादर्शपरि
அவளை சரணடைவதால் என்ன பலன் கிட்டும், அவளை சரணடைபவர்களை அவள் எவ்வாறு ரட்சிக்கிறாள் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். திருமீயச்சூர் அப்படிங்கிற ஸ்தலம். இந்த திருமீயச்சூர் ஸ்தலத்துல வந்து இறைவனுக்கு முயற்சிநாதர்னு பேரு, அம்பாளுக்கு சுந்தர நாயகி, இன்னொரு ஒரு பெயர் லலிதாம்பிகை. லலிதாம்பிகை இருந்து அருள் பாலிக்கக்கூடிய ஸ்தலம் திருமீயச்சூர். அந்த திருமீயச்சூர்ல பாஸ்கர ராயன் அப்படிங்கிற ஒரு ஸ்காலர், பெரிய பண்டிதர், அவர் வாழ்ந்து வந்தார். அவர் வந்து அம்பாள் உபாசகர், லலிதாம்பாள் மேல ரொம்ப பக்தி கொண்டவர், லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு உரை சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவர். அவர் ஒரு முறை காசிக்கு போறார். அவருடைய புகழ் வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. அப்ப காசிக்கு போறப்ப அங்க இருக்கக்கூடிய பண்டிதர்கள்லாம் என்ன நினைக்கிறா, தெற்குலேந்து வந்த இவருக்கா வந்து இவ்வளோ பெருமை, இவரை எப்படியான அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அவரை வந்து வாதுக்கு அழைக்கிறா. அப்ப அந்த வாதுக்கு வந்து எதிர்த்தா மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் குங்குமானந்தர் அப்படிங்கிறவர். இந்த குங்குமானந்தர் யாரு அப்படின்னா இவரும் ஒரு பெரிய அம்பாள் உபாசகர். அவர் குங்குமத்தை இப்படி வீசினார்னா அது ஸ்ரீ சக்கரமா மாறுமா, அப்பேற்பட்ட ஆற்றல் படைத்தவர் இந்த குங்குமானந்தர். அவர் வந்து எதிர்த்தா மாதிரி உட்கார்ந்து வாதம் பண்றார் ரெண்டு பேரும். இப்ப இவர் கேள்வி கேட்க கேட்க அவர் பதில் சொல்லணும். அப்போ ஒரு இவர் என்ன பண்றார், இந்த லலிதா சஹஸ்ர நாமத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு நாமத்திலேந்து ஒரு கேள்வியை கேட்கலாம். சதுஷ்ஷஷ்டி கோட்டி யோகினி கணசேவிதாயை, மகா சதுஷ்ஷஷ்டி கோட்டி யோகினி கணசேவிதாயை அப்படிங்கிறது அம்பாளுடைய திருநாமம்.
कामेश्वर प्रेमरत्वृता।
இது உண்மையா அப்படின்னு கேட்கிறார். ஆமாம் அப்படிங்கிறது அவள் நாமம், அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கிறார் பாஸ்கராராயன்ட்ட. அப்ப அவர் பதில் சொல்றார், அறுபத்தி நான்கு கோடி யோகினிகள் சூழ நடுவில் அமர்ந்திருப்பவள் அம்பாள். அதற்கு ஸ்ரீபுரம் அப்படின்னு பேரு, மகாமேரு இருக்கக்கூடிய இடம். அப்படி அறுபத்தி நான்கு கோடி யோகினிகள், எட்டு திசையிலும் எட்டு எட்டு கோடி யோகினிகள் இருப்பாளாம். அப்படியாக அது உண்மையானால் அப்ப அந்த அறுபத்தி நான்கு கோடி யோகினிகளுடைய பெயர், அவர்கள் அணிந்திருக்கும் ஆடை, அவர்களுடைய நிறம், அவர்களுக்கு உரிய மந்திரம், இதெல்லாம் என்னென்னு சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு கேட்கிறார். இது சாத்தியமே இல்லை, யாராலையுமே சொல்ல முடியாது. ஆனா பாஸ்கராராயன் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையா, திருமியச்சூரில் அருள் பாலிக்க கூடிய அந்த லலிதாம்பாள் எனக்கு அனுகிரகம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டு கிட்டு கிட்டுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறார். முதல் யோகினி, அவளுடைய பெயர், அவளுக்குரிய மந்திரம், அவர் அழிந்திருக்கக்கூடிய ஆடை, நிறம், இதெல்லாம் சொல்லி ஒண்ணு அஞ்சு பத்து ஐம்பது நூறு அப்படின்னு சொல்லிண்டே போறார். பாஸ்கராராயன் சொல்ல சொல்ல ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க இருக்கிற எல்லாருமே. குங்குமானந்தர் சாஷ்டாங்கமா காலில் விழுந்துட்டார். விழுந்து நமஸ்காரம் பண்ணி, இது வந்து நீங்க சொல்லல, உங்க கழுத்து மேல தோல்ல அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்கா, லலிதாம்பாளே உட்கார்ந்துட்டு சொல்றா, எனக்கு தெரியறது, அவளுடைய திருப்பாதங்கள் உங்க மார்புல படுறது என்னால பார்க்க முடியறது அப்படின்னு நமஸ்கரித்தாளாம். அப்படி கதியென்று நம்பியவர்களை காப்பது அவள் வைராகியம். நம்பினார் கெடுவதில்லை, அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம் அப்படிங்கிறது பாரதியார் வாக்கு. அப்படி தன்னை அண்டினவர்களை, தன்னை சரணடைந்தவர்களையும் தன்னுடைய நாமத்தை பாராயணம் செய்பவர்களையும் தினந்தோறும் ரட்சிக்கிறவள் அந்த கருணாமூர்த்தியான தாய். இந்த ஸ்லோகத்தை, இந்த சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணா என்ன பலன்? எல்லா ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணாலும் பலன் உண்டு. ஆனா லலிதா சஹஸ்ரநாமத்தை எந்த பலனையும் எதிர்பார்க்காம அது ஒரு நித்திய கர்மாவாவே நினைச்சுண்டு பாராயணம் பண்ணணும் அப்படின்னு அந்த புராணத்திலே சொல்றா. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த பலனையும் எதிர்பார்க்காம அது ஒரு நித்திய கர்மா மாதிரி பாராயணம் பண்ணணும். பூஜை ஜபம் இதெல்லாம் செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் இந்த நாம பாராயணத்தை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறா. பலவிதமான நோய்கள் நீங்கி ஆயுளை கூட்டக்கூடிய வல்லமை பெற்றது. திருநீற்றை ஜபித்து இட்டுக்கொண்டால் இது வந்து ஒரு நோய்களை நீக்கும் மருந்தாக அமையும் இந்த சஹஸ்ரநாமம். கலச தீர்த்தத்துல ஜபம் பண்ணி அபிஷேகம் பண்ணாக்கா கிரக பீடைகள் மற்றும் தோஷங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்றா. நெருப்பு எப்படி வந்து தொட்டா சுடுமோ அத மாதிரி இந்த நாமம் வந்து சொன்னால் பலனளிக்கும். நெருப்புக்கு தெரியாது, தொட வரது குழந்தையா பெரியவாளா, சுடும்னு தெரிஞ்சுட்டு தொடறாளா இல்லையாங்கிறது நெருப்புக்கு தெரியாது. நெருப்பினுடைய சுபாவம் சுடுவது, அத மாதிரி நாமத்தினுடைய சுபாவம் பலனளிக்க கூடியது. அதுதான் வந்து சுகபிரம்மம் பாகவதத்துல சொல்றார். சாங்கேத்தியம் பாரிஹாஸ்யம் சோபம் ஹேளனமேவவா. நீ நாமத்தை சொல்லு, அதை எப்படி சொன்னாலும் பரவாயில்ல, அதற்குண்டான பலன் கிட்டும் அப்படிங்கிறத சொல்றார்.
पण्डपुत्रवधो।
அதே மாதிரி திக்கு தேச கால அனபேக்ஷ சித்த சர்வ சுலபே அப்படின்னு நாராயண தீர்த்தர் தன்னுடைய தரங்கத்துல சொல்றார். நாமத்தை சொல்றதுக்கு திக்கு இந்த டைரக்ஷன்ல தான் உட்காந்துக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. தேசம் இந்த லோகத்துலதான் இருக்கணும், இந்த தேசத்துல தான் இருக்கணுங்கிறது கிடையாது. எந்த தேசத்துல வேணாலும் இருக்கலாம். காலம் இந்த நேரத்துல தான் சொல்லணும் அப்படிங்கிற நியமனம் எல்லாம் கிடையாது. சர்வ சித்த சர்வ சுலபே, ரொம்ப மிக மிக எளிமையான ஒரு விஷயம் என்னன்னா நாமத்தை சொல்லி அதனுடைய பலனை வந்து பரிபூர்ணமா பெறுவது. இந்த மாதிரி சகல ஐஸ்வர்யங்களையும் அளிக்கக்கூடிய அந்த லலிதாம்பாள், அவளுக்கு மிகவும் பிரீத்தி தரக்கூடிய இந்த சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்து அவள் அருளை பரிபூர்ணமாக பெறுவோமாக.
श्रीशिवा शिवशक्त्यैकरूपिणी ललिताम्बिका। श्रीललिताम्बिकाय ॐ नमः इति। एवं श्रीललिता देव्या नाम्नां साहस्रकं जपुः। इति श्रीब्रह्माण्डपुराणे उत्तरकण्ठे श्रीहयग्रीव अगस्त्यसंवादे श्रीललिता सहस्रनामस्तोत्रम् सम्पूर्णम्।